AK நடிப்பில் கடைசியாக விடாமுயற்சி வெளியானது. மகிழ் திருமேனி இயக்கத்தில் உருவான இப்படத்தின் பணிகள் நீண்ட காலமாக நடைபெற்றது. ஹாலிவுட் தரத்தில் வேற லெவல் சம்பவமாக இந்த படம் இருக்கும் என ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் விடாமுயற்சியில் அஜித் சம்பந்தமான மாஸ் காட்சிகள் இடம்பெறாதது ரசிகர்களை அப்செட் ஆக்கியது. இதனால் எதிர்பார்த்த அளவிற்கு இப்படம் வரவேற்பு பெறவில்லை. இதனையடுத்து தற்போது அஜித் நடிப்பில் குட் பேட் அக்லி படம் உருவாக்கியுள்ளது. விடாமுயற்சியில் மிஸ் ஆன அனைத்துமே இப்படத்தில் இடம்பெற்றிருக்கும் என ரசிகர்கள் எக்கச்சக்கமாக எதிர்பார்க்கின்றனர். அதுக்கு ஏற்றவாறு படத்தின் அப்டேட்கள் அமைந்து வருகின்றன. இதனால் குட் பேட் அக்லி வேற லெவலில் ரசிகர்களின் எதிர்பார்ப்பினை பூர்த்தி செய்யும் என அனைவரும் உறுதியாக நம்புகின்றனர். சமீபத்தில் குட் பேட் அக்லி டீசர் வெளியான நிலையில் விரைவில் ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் செய்யப்பட இருக்கிறது. இதற்காக ரசிகர்கள் வெறித்தனமான காத்திருப்பில் இருக்கின்றனர். இந்நிலையில் இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ் குமார் இது குறித்து தனது எக்ஸ் தளத்தில் அப்டேட் ஒன்றை கொடுத்துள்ளார். அதில் குட் பேட் அக்லி படத்தின் முதல் பாடலின் பெயர் OG சம்பவம் ரெடியாகிட்டு இருக்கு, கொளுத்துறோம் மாமே என குறிப்பிட்டு பதிவிட்டுள்ளார். அவரின் இந்த பதிவு சோசியல் மீடியாவில் வேற லெவல் எதிர்பார்ப்பினை கிளப்பியுள்ளது. ரசிகர்களுக்கு தரமான ட்ரீட்டாக குட் பேட் அக்லி first single அமையும் எனவும் இணையத்தில் பலரும் கமெண்ட்களை குவித்து வருகின்றனர். மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ள குட் பேட் அக்லி படத்தில் அஜித்துடன் த்ரிஷா, அர்ஜுன் தாஸ், பிரசன்னா, சுனில் உள்ளிட்டோர் இணைந்து நடித்துள்ளனர். கேங்ஸ்டர் படமாக உருவாக்கியுள்ள இதன் மிரட்டலான டீசர் சமீபத்தில் வெளியிடப்பட்டது. இதில் விதவிதமான லுக்கில் மாஸ் காட்டியிருந்தார் AK. இந்த டீசர் 24 மணி நேரத்தில் அதிக பார்வையாளர்களை பெற்ற டீசராக சாதனை படைத்தது. குட் பேட் அக்லி வரும் ஏப்ரல் 10ஆம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அஜித்தின் கார் பந்தயம் தொடர்பான வீடியோக்களை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன், உங்களது விடாமுயற்சிக்கும் கடின உழைப்புக்கும் பலன் கிடைக்கும் சார். இது ரொம்பவும் கடினமான விடாமுயற்சியுள்ள விளையாட்டு. இதற்காக உங்களை நீங்க அர்ப்பணிப்பு செய்ததும் கடினமாக உழைத்ததும் மிகவும் பெரிய விஷயம். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் கிடைக்கணும் சார். லவ் you sir என குறிப்பிட்டு பதிவிட்டுள்ளார். அவருடைய இந்த பதிவு தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.